அகரமுடைய அலுவலகம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது அலுவலகம்னா நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பண்ணுவோம். இது ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற இடம் இல்லை. இது முழுக்க முழுக்க இங்கே படிக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி பட்டறையாகவும் இந்த இடம் இருக்க போகுது. ஒரு வளர்கிறதுக்கு ஒரு இடம் ரொம்ப ஒரு விதை வளரணும்னா அந்த இடம் ரொம்ப முக்கியம். அப்படியான ஒரு வளர்ச்சிக்குரிய மனிதர்களை, மனங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இடமா இது தொடரப்போகுது. ஸோ அந்த போகிற ஒரு விஷயத்த சூர்யா சார் வந்து நாங்கள் வந்து சொன்ன ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் நான் பத்திரிக்கையிலேருந்து வெளியில் வந்து கல்வி சார்ந்த ஏதாவது விஷயம் பண்ணலாம் அப்படின்னு வர்றப்போ அவர்கிட்ட பேசுகிறப்போ அப்போ வந்து எனக்கு அப்போ வந்து நடிகர்களுடைய பங்களிப்புங்கிறது பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு அயன் பாக்ஸ் தருவாங்க, ஒரு தையல் மிஷின் தருவாங்க, இல்லைன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் அந்த போர்டு வைக்கிற விஷயம் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறப்போ இப்படி எதுவும் பண்ண முடியாது. ஒரு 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 விஷனோட ஒரு வேலை செய்யணும். நம்ம கல்வி மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம். ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமையாக இருந்து அதை செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ அதே மாதிரி எல்லாருடைய இந்த மாதிரியான அப்போ நடிகர்களில் இருந்தவங்க அவங்களுடைய பேர்களில் தான் அந்த அறக்கட்டளை இருக்கும். ஸோ இதில் இதை ஆரம்பிக்கிறப்போ சூர்யா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு இருந்தது அகரம்னு மாறுச்சு. ஒரு தனிநபரினுடைய அடையாளமாக அது இருக்கக்கூடாது, அது எல்லாருக்குமானதாக மாறணும் அப்படிங்கிற சிந்தனை வரைக்கும் இதுக்குள்ளே இருந்தது. இது எல்லாமே வந்து ரொம்ப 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 கனவோட பேசி பேசி ஒரு ஒரு விஷயமா உருவாக்கணும். ஆரம்பிக்கிறது மட்டும்தான் இது. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது இது நாங்கள் பண்ணோம் அப்படின்னு இல்லை. பிஹாஃப் ஆஃப் அகரம்னுடைய எல்லா தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்கள், இப்போ படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாருடைய பிரதிநிதியாக தான் நான் இதை இங்கே சொல்கிறேன். இது வந்து ஒரு கூட்டு முயற்சி, இது ஒரு கூட்டு கனவு. இன்றைக்கி வந்து பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுற ஒரு இது இருந்திருக்கு. நாங்கள் இதை ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம். என்னென்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் பண்ணணும்னு வர்றப்போ நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. எந்த க்ரைட்டீரியா நம்ம எடுத்தது அப்படின்னு வரப்போ அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு நம்முடைய பங்களிப்பை தரணும் அப்படின்னு கொண்டு வந்தோம். அதை ஏன் அரசு பள்ளி அப்படின்னு எடுத்திங்கன்னா அங்கே தான் எதற்குமே வழியற்றவர்கள் போய் சேர்ற இடமா இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு தனியார் பள்ளிக்கு பிள்ளைகள் அனுப்புறது தான் விரும்புகிறாங்க. அப்போது அந்த வருமானமும் இல்லாதவங்க படிக்கிற ஒரு பள்ளியில் இருக்கிற மாணவர்களுடைய ஹையர் ஸ்டடீஸ், உயர்கல்விங்கிறது எப்பவுமே ட்ராப் அவுட்டில் இருக்கும். அவங்களால அந்த படிப்பை நல்லா படிக்கிற மாணவர்கள் கூட தொடர்ச்சியாக பண உதவி இல்லாமல் வந்து நிற்கிற இடத்துக்கு வந்துடும். ஸோ அப்போ நம்ம அவங்களுக்கு கை தூக்கி விடணும்னு தான் Agaram வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கானது. இப்போ வரைக்கும் அகரமில் படிக்கிற எல்லா மாணவர்களும் அரசு உதவி பெறக்கூடிய கடைகோடி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வெறும் படிப்பு சார்ந்து அவங்க ஒரு வேலைக்கு போனால் மட்டும் போதுமா அப்படின்னா அவங்க ஒரு நல்ல சமூக பொறுப்புள்ள மனிதர்களாக மாற்றக்கூடிய தன்னம்பிக்கை மிகுந்த மாணவர்களாக மாறத்துக்கு என்ன வேணும்னா நிறைய பயிற்சிகள் தர வேண்டிய இடத்துல இருக்குது. ஏன்னா நம்மளாம் பெரும்பாலும் இங்கே இருக்கிற எல்லாருமே கிராமப்புறத்துலேருந்து வந்திருப்போம், ஒரு சின்ன நகரங்கள்லேருந்து வந்திருப்போம். நம்ம ஒரு இடத்துக்கு வரப்போ பேச தயங்கியிருப்போம், நம்ம என்ன உடை உடுத்துறதுன்னு தெரியாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும். அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு இடம் கிடச்சிரும். ஆனால் அங்கே போயிட்டு படிக்க முடியலன்னு ட்ராப் அவுட் ஆவாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையிலேருந்து விலகாமல் அவங்கள தொடர்ச்சியாக அதுக்குள்ளே பயணம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசித்து நிறைய அறிஞர்களுடைய பங்களிப்போட கிட்டத்தட்ட இப்போது பத்திரிகையாளர் ஞானியெல்லாம் நான் ஞாபகம் வருது எனக்கு சொல்கிறப்போ, இன்றைக்கி இறந்துருக்காரு. ஆனால் இந்த பயிற்சிகளை வடிவமைக்கிறதுல பத்திரிகையாளர் ஞானி உட்பட நிறைய பேருக்கு வந்து பங்களிப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய பங்களிப்பு கொடுத்து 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 20 வருஷ ஜேர்னி இன்றைக்கி நடந்திருக்கு. பட் இப்போ வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் தான் இதை பண்ணியிருக்கோம். இப்போது இதுக்கான தேவையும் அவசியமும் அதிகரிச்சுட்டே போனதால் சூர்யா சார் அவருடைய முழு பங்களிப்பில் இந்த இடத்த வந்து இடமும் இந்த கட்டிடத்தையும் உருவாக்குறதுக்கு கொடுத்தாரு. அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்லை. இது எப்படி உருவாகணுங்கிறதுல டே ஒன்லேருந்து அதனுடைய பங்கேற்பு, வடிவமைப்பு என்ன மாதிரி இருக்கணும், பசங்களுடைய தேவை என்ன, இந்த இடம் என்ன மாதிரி பயிற்சிகள் உள்ளடக்கி இருக்க போது, அதுக்கு எந்த மாதிரி இருக்கணும், காற்று எப்படி வரணும், வெளிச்சம் எப்படி இருக்கணும், இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் பங்கெடுத்து பங்கெடுத்து எனக்கு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு என்ன ஆர்வம் காட்டி பண்ணாருன்னு தெரில, இதில் அவர் கொடுத்த ஆர்வம் ரொம்ப அதிகம். ஸோ இப்படி எல்லா வகையிலும் பார்த்து செய்த இது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும் நம்புகிறோம். வழக்கம் போல் உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இந்த பயணம் சிறப்பாக தொடரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஒரு வீட்டில் வந்து பெற்றோர் இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. பட் ஒரு வீடு அம்மா இல்லாட்டி இயங்கவே முடியாது. ஜெயஸ்ரீ ஒரு 20 இயர்ஸ் Agaram கொடுத்தது வந்து நான் வார்த்தைகளில் சொல்ல முடியாது, வார்த்தைகளில் நன்றியும் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி அமைஞ்சுக்கணும், இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து முதல் முதல்ல பார்த்த ஒரு முகமாக வந்து கண்டிப்பாக ஜெயஸ்ரீ இருப்பாங்க. ஜெயஸ்ரீ மூலமாக ட்ரெயின் ஆன வாலண்டியர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க. ஜெயஸ்ரீ மூலமாக வந்து முழுமையடைஞ்ச வாழ்க்கை முழுமையடைஞ்ச மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து ஜெயஸ்ரீ கிட்டேயும் அவங்களோட அண்ணா அக்காக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. வார்த்தைகள் பத்தாது. Agaram இன்னைக்கு 20 வருஷமாக நின்றுட்டுருக்கு, எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கு. இவ்வளவு வருஷமாக வந்து எந்த குறையும் இல்லாமல் நடந்துட்டுருக்கு. இன்னும் நிறையா பண்ணும் அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டிட்டு இருக்கு அப்படின்னா வந்து ஜெயஸ்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அகரமோட இன் அண்ட் அவுட் வந்து ஜெயஸ்ரீ அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நிறைய கதைகள் இருக்குது சொல்கிறதுக்கு Agaram பற்றி. ஜெயஸ்ரீயும் I want her to share few words and introduce Agaram to press.
நன்றி. ஸோ இது அவர் பேர் ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பேருக்குரியவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலண்டியரும், ஒவ்வொரு முன்னாள் மாணவரும், இதுக்கு காரணமாக இருக்கிற, இது இயங்குறதுக்கு காரணமாக இருக்கிற ஒவ்வொரு டோனர்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் இந்த இடத்துல ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கோம். ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியோடு தான் ஆரம்பிக்கணும். பட் எப்படி ஆரம்பிச்சதுன்ட்டு நாஸ்டாலஜியை தாண்டி இது அடுத்த பாய்ச்சல் எதை நோக்கி போக போகுதுன்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஒரு இடம்ன்றது ஸோ அலுவலகமாக எங்களால் பார்க்க முடியல. ஒரு இடம்ன்றது ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், ஒரு சேஃப் ஸ்பேஸை கொடுக்கணும். அது கண்டிப்பாக Agaram கொடுக்கும். அது அகரம்குள்ளே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அதை தாண்டி இருக்கிற இந்த பொது சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சேர்த்து அர்த்தமுள்ள இடமா இது கண்டிப்பாக மாறும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இங்கே முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெண்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறை ஆரம்பிக்கிறோம். ஸோ இனிமேல் தொடர்ச்சியாக ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மாதிரி எங்கெங்கே நாட்கள் கிடைக்குமோ அங்கே பொதுமக்களுக்கும் சேர்த்து Agaram மாணவர்களுக்கும் சேர்த்து பயிற்சிகள் நடக்கும். அதே மாதிரி ரெண்டாவது தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீடு நடக்க போகுது. ஒரு செட் ஆஃப் புத்தகங்கள் வெளியிட போகிறாங்க. அதோட சேர்த்து வாசிப்பும் தொடங்க போகுது. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இங்கே எதெல்லாம் மீனிங்ஃபுல்லாக நடக்க முடியுமோ இந்த வர நாட்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பார்ட்னர் அப்படின்னு ஒரு டீமோட சேர்ந்து தினமும் ஈவினிங் ஒரு 1 or 2 hours ஃப்ரீயான இங்கிலீஷ் கிளாஸஸ் எங்கள் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அகரமால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, இது பொதுமக்களுக்கும் சேர்த்து நடக்க போகுது. இதை பற்றின தகவல்கள் நாங்கள் எங்களோட வலைதளங்களையும் அண்ட் சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் கண்டிப்பாக போடுறோம். ஸோ Agaram என்றைக்குமே நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான சமூகத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகள்லையுமே தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கோம். அந்த ஈடுபாட்டுக்கு எத்தனை பேரோட உதவி இருந்தாலும் எத்தனை பேரோட பங்களிப்பு இருந்தாலும் போதாது, எல்லாருமே பங்களிப்பு கொடுங்க அப்படின்ற அந்த கோரிக்கையோட உங்கள் எல்லாருக்குமே நன்றியோட முடிக்கிறோம். நன்றி. Thank you.